பிஜேபி செல்லக்கூடாது என்று எப்பொழுதும் வலியுறுத்தி வருவார் என்று நினைக்கிற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பழனிசாமி தான் தொடர்ந்து அஇஅதிமுக பொதுச்செயலராக நீடிக்க வேண்டும் அவர் நீண்ட நாள் நல்லா உடல் நலத்தோடு இருந்து அவர் தான் எதிர்கட்சி தலைவராகவும் நீடிக்க வேண்டும் சொல்றதுல வந்து என்ன ஒரு உண்மை சொல்றது அவர் வந்து நீங்க எதை பாக்குறப்ப அவர் பஞ்சப்புகள் சிஆர்எஸ் லேடையா பழனிசாமியை தாக்கி பேசுவதாக நீங்கள் நினைக்கலாம் அவர் என்ன ஒரு ரகசியத்தை சொல்றாருன்னா எங்களுக்கு அது சுலபம் அப்படிங்கிறார் என்ன சுலபம்னா பத்தொன்பது தேர்தல் அப்ப யார் பொதுச் யார் கையில அம்மாவுடைய கட்சி இருந்துச்சு பழனிசாமி ரெட்டாயில இருந்தும் படுதோல் அடைஞ்சது ஆளும் ஆட்சி அதிகாரம் இருந்தும் இருபத்தி ஒன்று தேர்தலிலும் ஆளும கட்சியாக ஆட்சி அதிகாரம் கூட்டணி பலம் பல கட்சிகள் கூட்டணியோடு ரெட்டை இலை சின்னத்தோடு பணபலத்தோடு போராடிய போதும் திமுக தான் வெற்றி பெற்றது இருபத்தி நாலு சற்று பாராளுமன்ற தேர்தலாக தான் நிறைவேற்றது பழனிச்சாமி கையில ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தேர்தல் ஆணையம் ரிட்டனையைக் கொடுத்து அண்ணா திமுக என்கிற கட்சி பெயரை அவர்தான் பயன்படுத்தலாம் என்று சொன்னதிலிருந்து தொடர்ந்து இருந்த ஆர்கே நகர் தேர்தலில் அம்மாவின் தொகுதியில் துரதிசமாக நான் அம்மாவின் கட்சியை எதிர்த்து போட்டியிட்டு அம்மாவிற்கு அடுத்ததாக அங்கே சட்டமன்ற உறுப்பினராக சுயேட்சையாக என்னை வெற்றி பெற செய்தார்கள் அப்பொழுதும் பழனிசாமி தலைமையிலான அண்ணா திமுக கூட்டணிக்கு தோல்வி அல்ல அந்த கட்சிக்கு தோல்வி இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலிலும் தோல்வி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் தோல்வி இருபத்தி நான்கு சட்ட பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலும் தோல்வி அதனால்தான் திரு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு அவர் தான் இருக்கணும் எங்களுக்கு சுலோபம் பழனிசாமி நாங்கள் எளிதாக வென்று விடுவோம் அதை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வெளியிலே வந்து எங்கள் வழியிலே செல்கிறோம் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றிபுத்தரை பதிக்கும் நாங்கள் இடம்பெறுகின்ற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்பதையும் உறுதியாக சொல்கிறேன் ஆணவத்தில் அகங்காரத்தில் கூட சொல்லுவேங்க அம்மாவடி தொண்டையாக ஒன்று சொல்வது அங்கு உள்ளவர்கள் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் அவர்கள் தோல்விக்கு பிறகு நாங்கள் தான் அவர்களை வந்து கை கொடுக்க வேண்டும் இதுதான் இதுதான் உண்மை அதனால் அங்கு உள்ளவர்கள் யாரும் எங்களை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று உங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் யூகங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல எப்பயும் யதார்த்தமாக நான் நம்புவதை பேசக்கூடியவன் யார் மீதும் எந்தவித விருப்பு விருப்பு என்று அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் செயல்படுகிற ஒரு கட்சி யாரை பார்த்தும் எங்களுக்கு பொறாமை இல்லை இன்றைக்கு ஒருவரை அண்ணன் தம்பி என்று சொல்வது கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அதற்கு பிறகு அவர்களை நின்றுட்டு மானாங்கண்ணிக்கு எங்க ஊர்ல சொல்லுவாங்க மானாங்கண்ணிக்கு திட்டுவதெல்லாம் எங்களுக்கு தெரியாது எங்களை விமர்சிப்பவர்களுக்கு பதில் விமர்சனம் சொல்லுவோம் மற்றபடி யாரை பார்த்தும் எங்களுக்கு பொறாமை கிடையாது விஜய் அவர்களை பார்த்து அந்த கருத்தை தான் நான் சொன்னேன் ஜனநாயக நாட்டில யாருக்கு உரிமை இருக்கிறது அது ஒரு மிகவும் ஒரு பாப்புலரான ஒரு நடிகர் அவர் உச்சத்தில் இருக்கும் போது அரசியலுக்கு வந்திருக்கிறார் அதனால் மக்கள் மத்தியில அதனால் ஏற்படுகின்ற தாக்கம் தேர்தலில் ஏற்படும் எல்லா கட்சிகளையும் பாதிக்கும் எல்லா கட்சியும் எங்களையும் சேர்த்துதான் இரண்டாயிரத்தி ஆறுல திரு விஜயகாந்த் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கத்தை போல உறுதியாக அவர் ஏற்படுத்துவார் என்பது எனது அனுபவத்துல சொல்றது அதுக்காக நீங்க கூட்டணிக்கு போவீங்களா அதை பற்றி எல்லாம் நான் இன்னும் எதுவும் முடிவு செய்யல நாங்கள் இப்பொழுது சுதந்திரமாக இருக்கிறோம் அம்மா மக்கள் மன்றர்கள் உறுதியாக வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இடம்பெறுவோம் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இதை தாண்டி எதுவும் நான் சொல்ல இருக்கல தேர்தல் பிரச்சாரம் அது வந்து சும்மா சில பேரு ஒரு நான் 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 வந்து தெரியும் சொன்னாலே கேட்க மாட்டேன் தொண்டர்கள் தான் கேட்பேன் கேட்பேன் நிர்வாகிகள் திரு எனக்கு நல்ல நண்பர் நாங்கள் அரசியல் ரீதியாக அவர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த பொழுது நான் தேர்தல் நேரத்தில் பழகி நாங்கள் நண்பர்களானோம் ஆனா இன்றைக்கு அரசியல் எல்லாம் தாண்டி அவர் நல்ல நண்பர் ஏன்னா அவருடைய குணாதிசயம் என்னுடைய குணாதிசயம் ஒத்து போகுது இதை தாண்டி நீங்கள் யாராவது நினைச்சீங்கன்னா உண்மை இல்லை அவர் நான் சொல்லியும் கேட்க மாட்டார் அது அவர் கட்சியின் கட்டுப்படுவார் அது போல நான் எனது தொண்டர்களுக்கு கட்டுப்பட்டு கட்டுப்படுவார் அவர் சொன்னாலும் எங்கள் நன்மைக்காக தான் நாங்கள் எதை செவ்வாய் தவிர அவர் என்ன யாராவது இன்ஃபுளு பண்ண முடியுமா அதே எனக்கு வந்து வருத்தம் அளிக்கிறது என் ஒருவர் தூண்டுகிறார் என்று சொல்வதே வருத்தம் அளிக்கிறது அது நண்பர் அண்ணாமுறை அதை போட்டு செய்யவும் மாட்டார் திரும்பவும் சொல்லிட்டார் ஆஹ் இல்ல இல்ல அவரு அவர் மூத்த அண்ணா திமுக நிர்வாகி எனக்கு எனக்கு ரொம்ப நான் மிகவும் மதிக்கக்கூடியவர் அவர் நாங்கள் வேற்றணில இருந்தாலும் அவரும் எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை இன்னும் சொல்ல போனா அங்க ஒரு இடப்பாடியை தவிர எங்களுக்கு யாருகிட்டயும் பிரச்சனை இல்ல அவருக்கு எங்கள் ஆதரவு உண்டு இன்றைக்கு கூட எங்கள் கழக துணை பொதுச் செயலாளர் சண்முகவேல் தலைமையில் எங்க நிர்வாகிகள் அவரை போய் சந்திக்கிறாங்க அவருக்கு ஆதரவு தரும் அவருடைய முயற்சி வந்து அவர் ஒன்னும் ரெட்டையில எனக்கு கொடுங்க நான் பொதுச் செயலாளர் நான் தான் முதலமைச்சர் அவர் தெருவுக்கு தெரு போய் கூவல அவர் வந்து அம்மாவின் தொண்டர்கள் எங்க இருந்தாலும் எல்லாம் ஒன்னா கோரிக்கை பல முறை சட்டமன்ற உறுப்பினராக பல முறை அமைச்சராக இருந்தவரை அவர் வந்து பதவி வெறியிலேயோ ஆசையிலோ எதுவும் பண்ணல அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் ஓர் அவருடைய அதுக்கு வெளிப்படுத்திருக்க ஆதரவு உண்டு திருப்பி பழனிசாமி தலைமையில் ஏத்துக்கணுமா அதுக்கு ஆதரவு இல்லை செய்து புரிஞ்சுங்க துரோகத்தோட போய் நாங்க எப்படி ஏத்துக்க முடியும் எங்களை நாங்களே அழைத்துக்கொண்டு இன்னொரு வகையோட வாழ வைக்க முடியாது தற்கொலை முயற்சிக்கு நாங்கள் என்றைக்கும் செல்ல முடியாது அதுதான் நான் உடனே அவர் உதயநிதி ஸ்டாலின் சப்போர்ட் பண்றேன் உடனே திமுக கூட்டணிக்கு போறல்லாம் நினைக்காதீங்க அவர் சொன்ன கருத்து அண்ணா தீபுகா நான் பார்த்தது ஃபுல்லா பாக்கல நான் பார்த்தது ஏதோ ஊடகத்துல வந்தது அண்ணா தீமுக பழனிச்சாலை தான் தலைமையில தான் இருக்கணும் அவர் நல்லா நூறு வாழ்ந்து வாழணும் அவர் இருந்தா தான் எங்களுக்கு நல்லது அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கணும் நாங்கள் ஆளுங்கட்சியாக வருவதற்கு பழனிசாமி தலைமையிலே அஇஅதிமுக இருந்தால்தான் நட்டையிலே அவர் கையில பிடித்துக் கொண்டு தெரிந்தால்தான் நாங்கள் சுலபமாக வெற்றி பெற முடியும் என்று சொல்கிறார் இது வந்து இது உண்மை இது உண்மை இது யதார்த்தம் இது புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் அரசியல் அரசியல் தேர்தல் பிரச்சாரத்துக்காக பயணி மேற்கொள்ள போறீங்களா இப்போ எதுவும் இருக்காத்து ஒவ்வொரு தோதியாகச் சென்று கட்சி நிர்வாகி